Tamil சினிமால முதல் முறையாக ஆடியோ லான்ச் நான்கு பாகங்களாக காலையில ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. And அதே மாதிரி இந்த மொமெண்ட்ல we would also like to invite தம்பி ராமையா சார். சார், நீங்க வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you for being here. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த நிகழ்ச்சியான தருணத்துல வேர்ல்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல நம்மளுடைய பதிவு இருக்க போது டீன்ஸ் திரைப்படத்தின் ஒட்டுமொத்த மெமரியாகவும் ஒட்டுமொத்த சாதனையாகவும் இது இருக்க போகுது அப்படிங்கறதுல கொஞ்சம் கூட ஐயமே கிடையாது.
இந்த விருதினை அங்கீகரித்து நமக்கு வழங்குவதற்காக வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியனிலிருந்து டெய்லர் கிராஃப்ட் அவர்கள் புளோரிடாவிலிருந்து நமக்காக இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியும் வாழ்த்துகளும்.
இது ஒரு அழகான
கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் அவர்களுக்கு எங்களுடைய அன்பு நிறைந்த நன்றி. Christopher Taylor Craft,
Thank you for coming all the way from Florida.
நன்றி sir.
இது அழகான புகைப்படத்திற்கான நேரம். எல்லாருமே இணைஞ்சு ஒரு புகைப்படம் எடுத்துட்டு we can unveil the world record.
இந்தியாவிலிருந்து அதன் பிரதிநிதியாக இருக்கிற ஷெரீஃபா அவர்களுக்கும் எங்களது நன்றியும் அன்பும். டீன்ஸ் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா உலக சாதனையில் இடம்பெறுகிறது. இந்த பொன்னான தருணத்தில் உலக சாதனை விருதை, வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் விருதை
இவ்ளோ அழகாக ஒரு சாதனை படைச்சிருக்கோம். இதை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி I think we should definitely share few words. So we would like to okay.
Christopher Taylor Craft இந்த விருதை வழங்குவதை நமது இசையமைப்பாளர் டி இமான் அவர்களும் கிறிஸ்பாக பேசுவார் Christopher.
Very good evening, Chennai, and um, I'm very humbled to be back here again along with the cast and crew for Teenz. Um, I wanna clarify two things. First of all, my name is Christopher Taylor Kraft. I'm an adjudicator for the World Records Union. Um, a little bit about the World Records Union. We have been running for a quite a long time. We don't deal a lot with film industries because it's very difficult to set a record, but Teenz is one of the select few who has achieved such a feat. Um, What I'd like to do now is I'd like to read out the record so everybody understands what the record is for. Um, the movie Teenz, which was directed by Radhakrishnan Parthiban, music composed by D. Imman, c- cinematography by Gov Gavmic U. Ari, achieved the world record for the most audio launch ceremonies held for a movie at a single venue in a single day, as confirmed on sixth April twenty twenty-four. Congratulations.
Thank you so much sir. Ladies and gentlemen, இது வந்து உண்மையாலுமே ஒரு மிக நெகிழ்ச்சியான ஒரு தருணம் இது.
போட்டோ போட்டோ உட்காரு, போட்டோ உட்காரு. ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
பல மைல் தூரம் பயணித்து வந்து எங்கள் பழம்பெருமை பேசியதற்கும் இப்போது விருது வழங்குவதற்கும் நன்றி.
ஒரே நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம். Photographer sir, sir mobile sir, look பின்னாடி, லுக்கு பின்னாடி வீடியோ எடுத்துக்கோங்க.
வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன்ல இருந்து here we hold the world record for the film Teens.
Okay, one second. ஓகேப்பா, ஓகே சார், சார் சார் கொடுக்க மாதிரி
உலக சாதனை உறுதிப்படுத்தப்படுகிறது.
We would like to congratulate director and actor Parthiban அவர்கள்
photo. Ramesh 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 sir sir ஒரு நிமிஷம், ஒரு சில்லு சில்லு மட்டும், ஒரு சில்லு. கீர்த்தனா, கீர்த்தனா
as well D Imman அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த டீன்ஸ் படக்குழுக்கும் இந்த நேரத்துல ஒரு பெரிய வாழ்த்துக்கள் for the world record.
சார், இப்போ இப்போ பேசிட்டு முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், இதோட அவ்வளோதான், போட்டோ அவ்வளோதான்.
எல்லாருமே இணைஞ்சு ஒரு அழகான புகைப்படம் எடுக்க வேண்டிய தருணம் இது.
ஓகே, கீர்த்தனா வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
தம்பி ராமையா சார், உங்களுடைய வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசம் என்றால் அதுக்கு பெயர் பார்த்திபன் சார், பார்த்திபன் சார் என்றால் அது வித்தியாசம். இந்த படத்தில் நான் ஒரு ரசிகனாக என்ன பா பார்க்குறேன் அப்படின்னா, அப்டேட்டுக்கு தனது தளபதியாகவும் தனது மகளாகவும் இருக்கக்கூடிய கீர்த்தனா, கீர்த்தனாவுடைய இந்த அப்டேட் விஷயங்கள் உள்ளே இருக்கும், இவருடைய அனுபவங்கள் இருக்கும். அதை தாண்டி பார்த்திபன் சார் அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கும் அவர் யாருன்னா ஒரு அற்புதமான கவிஞர் அப்படின்றது தெரியும். இந்த படத்தில் மொத்தம் ஏழு பாடல்கள், ஏழு பாடல்களையும் அவரே எழுதியிருக்காரு. ஏழு ஸ்வரங்கள் மாதிரி ஏழு பாடல்கள். இந்த படத்தோட அளவுகோல் என்ன? டீன்ஸ் அப்படின்னா பருவம். பதினெட்டு வயதை பற்றி வந்திருக்கு, எண்ணி ரெண்டு பதினாறு, பதினாறு வயதை பற்றி பாடல்கள் வந்திருக்கு, பதினாறு வயதிலே படமும் வந்திருக்கு. ஆனால் இது டீன் என்றது பதிமூணுல இருந்து ஆரம்பிச்சு பத்தொன்பது, அந்த ஏழு வருட காலம் ஒரு மனிதன், அது பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், தனது அப்நார்மல் சிந்தனை என்பது அந்த பதிமூணுல தான் தொடங்குது. பத்தன் பத்தொன்பதுல முடிஞ்சிருது. அந்த பத்தொன்பது வயசுல அந்த பையன் யாரு, அந்த பொண்ணு யாரு, அப்ப யாரா மாற போறாங்க? முப்பத்தஞ்சு வயசுல அடையாளத்தை படுத்திக்கலாம், நாற்பத்தஞ்சு வயசுல அடையாளப்படுத்திக்கலாம். ஆனால் சிந்தனை, அந்த விதை என்பது அந்த டீன்ல தான் போடப்படுது. அந்த டீனை கையில் எடுத்து சார் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய அளவுகோல் என்ன? டி இமான்.
ஸோ இந்த படம் ஒட்டுமொத்த மக்களோடு, குடும்பத்தோடு, குழந்தைகளோடு போய் பார்க்கலாம். அந்த மாதிரி கதைகளை மட்டும்தான் தம்பி இமான் சூஸ் பண்ணுவார் அப்படின்றது வெகுஜன மக்களுக்கும். டீன் என்ன பார்த்திபன் சார் ஏதாவது சொல்லிடுவாரோ பயம் இல்லை. அதனுடைய அளவுகோலாக தம்பி இமான் அவர்களை பார்க்கிறேன். ஸோ ஒரு அற்புதமான இந்த நம்ம மேடையில் பார்த்துட்டோம், காலையிலேருந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பார்த்துறோம். ஆனால் இதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய உழைப்புகள் இருக்கு. இந்த பதிமூன்று முத்துக்களை பொறுக்கி எடுப்பதற்கு பின்னணியில் பார்த்திபன் சாருடைய உழைப்பு எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்றத ஒரு ஒரு டெக்னீஷியன் என்னால உணர்ந்துக்க முடியும். பதிமூன்றும் இன்றைய நிலைக்கு புதிது. படம் வந்த பிறகு அந்த பதிமூன்றும் அற்புதமாக பறந்து தெரியும் பருவ சிட்டுகளாக இருக்கும். ஆமா, இந்த பதிமூன்று குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர்கள் என்பது மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க. முதல் முதலில் தனது குழந்தைகள் போல் நேசித்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு அழைத்து போறாங்க. ஸோ அந்த பதிமூணு வயது குழந்தைகள் அவங்களுடைய அம்மா அப்பா அத்தனை பேருடைய பிரேயரும் இந்த டீன்ஸ் படத்துக்கு இருக்கு. டீன்ஸ் நிச்சயமாக எப்படி மஞ்சுமேல் பாசி எப்படி உலகளாவிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை பொருளை கொடுத்திருக்கோ, தமிழ் படத்தினுடைய நிகழ்கால அடையாளமாக நிச்சயமாக டீன்ஸ் இருக்கும். நிச்சயமாக ஆவலோடு ரசிகன் என்ற முறையில் நானும் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறந்த நடிகரும் இயக்குனருமான
ஐயங்காளி, ஒரே ஒரு thank you எல்லாருக்கும்.
Thank you.
இவர் வந்து ஐயங்காளியா சூப்பரா நடிச்சிருக்காரு. இமான் சார் இப்ப பேசுவாங்க.
எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு. ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நாள். ஆஹ், காலையிலேருந்து தொடர்ச்சியா என்னோட இத்தனை வருட அனுபவத்துல இப்படி ஒரு ஆடியோ லான்ச் வந்து நடந்ததில்லை. அதுவும் தொடர்ச்சியாக நான்கு முறை இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அஹ், இந்த- இந்த படத்துக்குள்ள நிறைய புது புது முயற்சிகள், சாரோட சேர்ந்து வேலை பார்க்கணும்னு பல படங்கள் இதுக்கு முன்னாடி பேசணும். ஆஹ், அது என்னமோ சூழல் சரியா அது அமையல. பட் இந்த படத்துல வந்து சரியான சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சது. அதுக்காக இறைவனுக்கு நன்றி. அண்ட் இந்த படம் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா செவன் சாங்ஸ், முதல்ல ஒரு பாட்டு வைக்கலாம், ரெண்டு பாட்டு வைக்கலாம் அப்படின்னு வந்து தான் ஆரம்பிச்சாரு டிஸ்கஷன். அப்புறம் ரெண்டு மூணு ஆகி, மூணு நாலு ஆகி, நாலு அஞ்சு ஆகி, அஞ்சு ஆறு ஆகி, அப்புறம் ஆறு ஏழு ஆயிடுச்சு. அண்ட் இந்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சுச்சுவேஷனல் சாங்ஸ். படத்துக்குள்ள ரொம்ப சரியான இடத்துல வந்து போகக்கூடிய பாடல்கள் எல்லாமே கதை ஓட்டத்துக்கு எந்த ஒரு இடையூறாக இந்த பாடல்கள் இல்லாம ரொம்ப அழகா இது வந்து பொருந்தி இருக்கு இந்த படத்துக்குள்ள. அண்ட் இப்போ கூடுதலா அந்த ப்ரொமோஷனல் சாங்னு ஒன்று நாங்கள் பண்ணி அதுவும் இப்போ படத்துக்குள்ள சேர்ற ஒரு ஃபுட்டேஜா அது மாறிடுச்சு. ஸோ நிறைய வெரைட்டி ஒரே படத்துல, ஏன்னா நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஆச்சு, இது தெரிஞ்சு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நினைக்கிறேன் இந்த படம், தெரியல கரெக்டாக நம்பர் தெரியல எனக்கு. பட் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஜான்ராக்குள்ள தான் அது அடங்கும். வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் வந்து பண்றதுக்கு அந்த கதை சூழலே வந்து ஏற்புடையதா இருக்காது. அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு வெரைட்டி ஆஃப் டியூன்ஸ் பண்றதுக்கு உண்டான ஸ்கோப் நிறைய படங்கள் இருக்காது. பட் இந்த படத்துல வந்து சார் எப்படி ஒரு ஒரு சின்ன குவர்க் இருக்கும். சார் வந்து எது பண்ணாலுமே வந்து அதுல ஒரு சின்ன குவர்க் இருக்கும். இது ஏன் இப்படி அணுகக்கூடாது, இது ஏன் இந்த ஒரு பார்வையில இதை பார்க்கக்கூடாது அப்படின்ற பார்வை வந்து எப்பவுமே சார்கிட்ட இருக்கும். அது எனக்கு வந்து டியூன்ஸ் பண்ணும் போதும் அது எனக்கு இன்னும் வைடா ஓப்பன் ஆச்சு மைண்டு. நம்ம எது வேணா நம்மகிட்ட சார் வந்து இப்படி இப்படி ஏன் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தைரியமா சொல்லலாம், தைரியமா கேட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் இன்னும் எனக்கு இதுல கூடுதல் ஒரு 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 பிளெஸ்ஸிங்கா பார்க்கறது சாரோட லிரிக். ஏன்னா நிறைய லிரிக் வந்து சாங் ஷூட்டிங்னு காலைல போயிடுவாரு, நைட்டு தான் லிரிக் அனுப்புவாரு. சுட சுட நைட்டு லிரிக் அனுப்பி அதை பார்த்து அதுக்கு உடனே மெட்டமைச்சு காலைல ஒரு சிங்கரை கூப்பிட்டு பதிவு பண்ணி உடனே சுட சுட ஷூட்டிங் போகும். மதியானம் அப்படியே ஷார்ட் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நிறைய சாங்ஸ் வந்து இதுல ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோருடைய ஒர்க்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாக் பண்ணிட்டோம், செகண்ட் ஹாஃப் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமா இந்த நிகழ்ச்சியில பேசின தொகுப்பாளர் அண்ட் தொகுப்பாளினி ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொகுப்பாளர் குறிப்பா, ஏன்னா நீங்க நிறைய மேடைகள் உங்களை பார்த்துருக்கேன் பிரதர், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
ஏன்னா சுத்த தமிழ்ல ரொம்ப அழகாக நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டு போறது அது ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு உங்களை மாதிரி நபர்கள் சந்திக்கும் போது. அதுவும் இந்த மாதிரி இசை நிகழ்ச்சியில சினிமா துறையில இருக்கிற இந்த மாதிரி இசை நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அந்த மாதிரி சுத்த தமிழ்ல அழகா பேசக்கூடிய நபர்களை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க இங்க அப்படின்னு. ஸோ நிறைய சினிமா சம்மந்தப்பட்ட ந- நபர்களும் இப்படி போன்ற தொகுப்பாளர்களை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையா இருக்கு. அண்ட் காலையில பேசின சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் thank you. முக்கியமா இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பில்லர், பெரிய சப்போர்ட். நீங்க எல்லாரும் தொலைவில் இருந்தாலும் எங்களுடைய மனது மனசுக்கு ரொம்ப அருகாமையில் நீங்க எல்லாருமே வந்து இருக்கிறீங்க. அதுக்கு என்னுடைய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள். நீங்க கொடுக்குற ஹோப் அண்ட் சப்போர்ட் தான். நீங்க தொலைவில் இருந்தாலும் எங்க மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்காக உங்க எல்லாருக்கும் பேர் பேராக என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் தம்பி ராமையா சார், ரொம்ப நன்றி. வெறும் வாழ்த்து சொல்வதற்காக வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And Anand Saregama, thank you so much for the audio support. முன் வந்து, ஏன்னா ஒரு ஆஹ், ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்டார் காஸ்ட், அதுக்கு ஒரு வேல்யூ அப்படின்லாம் வந்து போகாம இங்க வெறும் ஒரு டைரக்டருடைய வேல்யூ, இந்த மியூசிக் கேட்டு சாங்ஸ் கேட்டு உங்களுக்கு பிடிச்சிட்டு இது நீங்க சைன் பண்ணிருக்கீங்க இந்த ஃபிலிம், அதுக்காக சரிகமாக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். And sir, thank you so much, thank you. And ரொம்ப ரொம்ப நன்றி சார், இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. Thank you.
நான் வந்து வெற்றி விழால தான் பேசுறதுக்கு ரெடியா இருக்கேன். மைக்ல பேசுறதுக்கு இப்போ வந்து கமலா தியேட்டர்ல டைம் இல்லை. வெளியில வந்து நிறைய ஜனங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம படத்துக்கும் இதே மாதிரி கூட்டம் வெளியில நிரம்பி வழியுன்ற நம்பிக்கையோட இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.